வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம new super car shop video பார்க்க போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். இப்போ ஷாப் வீடியோ நான் ஒவ்வொரு டீட்டெயில் வண்டி டீட்டெயில் சொல்கிறேன். உங்களுக்கு லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரலும் இங்கே இருக்குங்க. ஒரு ரூபா பட்ஜெட்லேருந்து அஞ்சு லட்ச ரூபா, எட்டு லட்சம், பத்து லட்ச ரூபா பட்ஜெட் வரலும் வண்டிங்க இருக்குது. இப்போதைக்கு ஏழு லட்ச ரூபா வரலும் பட்ஜெட்டில் வண்டிங்க இருக்குங்க. எல்லா வண்டிக்கும் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஃபைனான்ஸில் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுக்கலாம். சோலா, மகேந்திரா, இக்கிட்டாஸ், பிரமால் ஃபைனான்ஸ், சுந்தரம் ஃபைனான்ஸ், இப்படிப்பட்ட லிமிடெட் ஃபைனான்ஸில் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுக்கலாங்க. வாங்க நம்ம ஷாப் வீடியோ பார்க்கலாம். ஒவ்வொரு வண்டி டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். அப்படி இந்த வீடியோவை பார்க்க மறந்தீங்க, டீட்டெயில்ஸ் மறந்துட்டீங்க அப்படின்னா கூட எனக்கு நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஸ்க்ரீனில் தர நம்பரை நான் கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் போடணும், தமிழ்நாடு முழுக்க எங்கே இருந்தாலும் லோன் வசதி செய்து தரப்படும். வாங்க வைட்டு வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜட்டிஐ டீசல் வண்டி, டிசைரு வண்டி குவாலிட்டியாக இருக்கும். வண்டி தரமான வண்டி. ரெண்டாயிரத்தி பதினெட்டு செகண்ட் ஓனரு, ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ஓடி இருக்கும். டிசைரு ஜட்டிஐ ப்ளஸ்ஸு வண்டி தெளிவாக இருக்கும். கஸ்டமர் ஏழரை லட்சம் ஏழு ரூபா சொல்லியிருந்தாருங்க. நம்ம ஃபைனலாக மக்களுக்காக முடிச்சு கொடுக்குற விலை பார்த்தீங்கன்னா ஆறரை லட்ச ரூபா பண்ணி கொடுக்குறேன். நேரில் பணத்தை காமிங்க. இன்னும் எதனா பெஸ்ட்டாக உங்களுக்கு கமிஷன் முறையில் வியாபாரம் பண்ணி கொடுக்குறேங்க. அடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டு இயானு, ரெண்டு ஓனருங்க. வண்டி ரொம்ப குவாலிட்டியான வண்டி, நாற்பதாயிரம் ஓடி இருக்குங்க. இதோடைய விலை மூணு ரூபா மூ மூணே கால் ரூபா சொல்லிட்டு இருந்தார் கஸ்டமரு. ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு நான் முடிச்சு கொடுக்குறேங்க. நேரில் வாங்க. பெருமுகை நியூ சூப்பர் கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெருமுகையில் இருக்குங்க. வேலூர் மாவட்டம் பெருமுகையில் இருக்குங்க. நீங்கள் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்கனாலும் புது பஸ் ஸ்டாண்ட் பெருமுகைன்னு கேட்டிங்கன்னா ஷேர் ஆட்டோ, கவர்மெண்ட் பஸ் வருதுங்க. நீங்கள் வரலாம். பெருமுகை ஸ்டாப்பிங் இறங்கிக்கலாம். எம்ஜி ஷோரூம் அருகில் இருக்குங்க. இப்போ ரெண்டாயிரத்தி ஏழு சாண்ட்ரோங்க. எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, மூணு ஓனரு, தெளிவான வண்டி. வண்டி ஏசி, பவர் ஸ்டேரிங்கு, ரெண்டு டோர் பவர் விண்டோ வருது. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கேட்டுருந்தார். ஒன்று நாற்பதுக்கு நான் முடிச்சு கொடுக்குறேங்க. நேரில் வாங்க, வண்டியை பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்து சாண்ட்ரோ செகண்ட் ஓனரு, வண்டி தெளிவான வண்டி, ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு டோர் பவர் விண்டோ, குவாலிட்டியான வண்டிங்க. நேரில் வந்து வண்டியை பாருங்கள், விசிட் பண்ணுங்கள் நம்ம ஷோரூமை. உங்களுக்கு பெஸ்ட்டாக முடிச்சு கொடுக்குறேங்க. ரேட்டு ப்ரைஸ் எல்லாம் நெகோஷியபிள் பண்ணலாம். நீங்கள் வாங்க. இதோடைய விலை ரெண்டே கால் ரூபா, ரெண்டு ரூபாலாம் கஸ்டமர் டீலர் சொன்னாங்க. நீங்கள் வாங்க. ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு ஒன் எயிட்டிக்கு நான் முடிச்சு கொடுக்குறேங்க. நம்மக்கிட்ட டீலர் வண்டி, கஸ்டமர் வண்டி எல்லாம் மிக்ஸ் ஆகிருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஷிஃப்ட்டு, சிங்கிள் ஓனரு, ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் இல்லை, டயர் கம்மியாக இருக்கும், வண்டி நல்லாயிருக்கும், இன்ஜின்லாம் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்குங்க. இதோடைய விலை பார்த்தீங்கன்னா ஆறே கால் ரூபா சொன்னாங்க. ஆறு ரூபா இன்சூரன்ஸ் போட்டு கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஷிஃப்ட்டு டிசைரு, பத்து மாதம் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்டுங்க. வண்டி நல்லாயிருக்கும், ரெண்டு ஓனரு. சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம நியூ சூப்பர் கார்ஸ் வந்து இந்த வண்டியை வாங்கிக்கோங்க. பெஸ்ட் ஆஃபர் பண்ணி கொடுக்குறாங்க.
இருக்கிற கண்டிஷன், அதாவது பத்து மாதம் எஃப்சி இன்சூரன்ஸ் இருக்குது, இல்லை டீ சரண்டர் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்றீங்களா? நான் பண்ணி கொடுக்குறேங்க. மூன்றரை லட்ச ரூபாய் கொடுங்க, எல்லாமே பக்காவாக உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன். வண்டி நல்லாயிருக்கும். அதே போலங்க ரொம்ப முக்கியமான விஷயம் சார், நூற்றுக்கு நூறு சதவீதம் எங்ககிட்ட வண்டி நல்லாயிருக்கும் அப்படின்றது நான் சொல்ல மாட்டேங்க. ஏன்னா செகண்ட்ஸ் வண்டி அஞ்சு ரூபா பத்து ரூபா செலவு இருக்குங்க. அந்த செலவை நம்ம பண்ணால் மாத்திரம்தான் வண்டி தெளிவான வண்டியாக நூறு சதவீத வண்டியாக மாறும். சரிங்களா? இருக்கிறது அடிபட்டிருக்கிறது தான் அடிபட்டிருக்கிறது. வேலை செஞ்சுருக்காங்களா? வேலை செஞ்சுருக்காங்க. இல்லைன்னா இல்லை. இதை சொல்கிறது தாங்க ம கஸ்டமருக்கு லோ பட்ஜெட்டில் எல்லாரும் கொடுக்கலாங்க. தமிழ்நாட்டில் எல்லாருமே கொடுக்கலாம், இந்தியா முழுவதும் கொடுக்கலாம். ஆனால் குவாலிட்டியான வண்டி கொடுக்கணும். நம்ம குவாலிட்டியான வண்டிக்கு சீப்பாக இருக்கிறது பெஸ்ட்டாக இருக்கிறது, பெஸ்ட்டாக இருக்கிறது சீப்பாக இருக்காதுங்க. நீங்கள் வந்து நம்மக்கிட்ட வண்டியை பாருங்கள், பெஸ்ட்டாக நான் முடிச்சு கொடுக்குறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஃபியட் பேலியோ இருக்குங்க. ரெண்டாயிரத்தி எட்டு, ஒரே ஓனர், ஒரே ஓனரு, வண்டி நல்லா இருக்குங்க. டீசல் வண்டி. ரெண்டு ரூபா ஒன்றே முக்கால் ரூபா சொன்னாங்க. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு நான் தரேங்க. ஃபியட் பேலியோவை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு இந்த வண்டி ஒரு தங்கம்னு சொல்லலாம், கோல்டுன்னு சொல்லலாம். நீங்கள் வந்து வண்டியை பாருங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக முடித்து கொடுக்குறேன். எதாக இருந்தாலும் நேரில் வாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது, மூணு owner, F C insurance current, oil service முதற்கொண்டு கஸ்டமர் பண்ணியிருக்கிறாரு. நீங்கள் வந்து நேரில் வண்டியை பாருங்கள், பேசிக்கலாம். உங்களுக்கு பெஸ்ட்டாக முடித்து கொடுக்குறேங்க. இதோடைய விலை ஒன்று முப்பத்தஞ்சு கேட்குறாரு. வாங்க, நான் ஒரு ஒன்று ஐம்பது கேட்குறாரு, ஒன்று முப்பத்தஞ்சு முடித்து கொடுக்குறேங்க. ரெண்டாயிரத்தி இந்த வேகனார் பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஒன்பது எல்பிஜியோடு இருக்குது. ஆனால் அஞ்சு ஓனருங்க. எல்லாரும் சொல்கிறாங்க சார் அஞ்சு ஓனர் சார், நான் வாங்கினா விற்க முடியாது சார்ன்றாங்க. நான் என்ன சொல்கிறேங்க, வண்டி நல்லா இருக்குது, செலவில்லாமல் இருக்குது அப்படின்னா நாங்கள் என்ன, அதாவது நேம் ட்ரான்ஸ்ஃபர் இன்றைக்கி மஸ்ட்டுங்க. நேம் ட்ரான்ஸ்ஃபருன்றது மஸ்ட்டு. ஏன்னா நாளைக்கு எந்த ஒரு விபத்து ஆனாலோ இல்லை எந்த ஒரு பிரச்சனை ஆனாலோ நம்மளை சார்ந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஆனால் நம்மளை சார்ந்து முடிஞ்சிருங்க. இதில் விற்ற டீலரோ இல்லை வண்டி விட்ட கஸ்டமரோ இவங்க அது வர வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் பேருக்கு உங்களோட சேஃப்டிக்கு தாங்க நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லி கவர்மெண்ட்டு அதுக்கான ஸ்ட்ரிக்ட் ஆர்டர்ஸை கொடுக்குறாங்க. எங்களை போல் வியாபாரிகளும் ஸ்ட்ரிக்டாக அதை ஃபாலோ பண்ணுறாங்க. உண்மையிலே வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற எல்லா வியாபாரிகளும் பார்த்திங்கன்னா நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தாங்க வண்டி கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் நம்மக்கிட்ட வேலூர் வரும்போது உங்களுடைய ஆதாரு, பேனு, ரெண்டு ஃபோட்டோ எடுத்துன்னு வாங்க. இன்னொன்று பாருங்கள், இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் நம்மக்கிட்ட வண்டி எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு நான் நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறேங்க. எந்த ஊர்லேருந்து எந்த மா எந்த இடத்துலேருந்து நீங்கள் வந்தாலும் உங்களுக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஃப்ரீங்க ஃப்ரீங்க. நீங்கள் வாங்க. வேறு எந்த ஆஃபர், நான் குவாலிட்டியான வண்டி கொடுக்குறதுனால வேறு எந்த ஆஃபர் என்னால் கொடுக்க முடியாதுங்க. தெளிவான வண்டி கொடுக்குறதே நான் உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபருங்க. நம்பி வாங்க, நியூ சூப்பர் கார்ஸ் வாங்க, பெருமுக வாங்க. Thank you, நன்றி.